ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோங்க. நான் வந்து flipkartல ஒரு கம்பல் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் எப்போவுமே பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன். ஆனால் இந்த தடவை இந்த ஜிமிக்கி ரொம்ப அழகாக இருந்ததுனால நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். சூப்பராக இருக்குங்க. அந்த கம்பெனியோட பேர் வந்து, இந்த ப்ராடக்டோட பேர் வந்து ஹர்ஷிதா கலெக்ஷன் சொல்லிட்டு ஒரு பிராண்டு தான் அது. சூப்பராக இருந்தது இந்த கம்பல். நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்குங்க. நானே உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நான் நிறைய வாங்கினதில்லை. இது அந்த பார்த்துக்கிட்டே வரும்போது சூப்பராக இருந்ததா, சரி ஆர்டர் போடுவோன்னு சொல்லிட்டு நானே ஆர்டர் போட்டேன். ஆனால் பேக்கிங்லாம் வந்து சூப்பராக இருந்ததுங்க, வேறு லெவலு. கொஞ்சம் கூட ஷேக் ஆனாலும் அந்த கம்பல் வந்து ஒன்றுமே ஆகாது. அந்த அளவுக்கு நல்லா ஒரு பாக்ஸ் உள்ளே போட்டு அதுக்குள்ளே ஒரு மாதிரி ஸ்பாஞ்சு மாதிரி ஒரு பவுச் மாதிரி கரெக்டாக கட் பண்ணி அது உள்ளே வச்சு கொடுத்துருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. எப்படியும் இப்போ கோல்டு விற்கிற நிலைமைக்கு நம்மளால் வந்து எப்படி அரை சவரம் வச்சாதாங்க இந்த மாதிரி ஒரு கம்பலும் இந்த ஜிமிக்கும் சேர்த்து வாங்க முடியும். ஆனால் நீங்கள் போய் சொன்னால் தான் தெரியும் இது கவரிங்குன்னு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இப்போது சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெலாம் போகணுன்னாலும் இதை போட்டுக்கலாம். கோவிலுக்கெல்லாம் நம்ம வெள்ளிக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ நம்ம கொஞ்சம் சிறப்பான கோவிலுக்கெலாம் போகணுன்னா இதை வந்து நல்லா பவுன் மாதிரியே தெரியுது. கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இதோட விலை வந்து 169 ரூபா தான். அது வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது இந்த ப்ராடக்ட்டு, நல்லாயிருக்கு. திருகாணியுமே இதை பாருங்கள், பேக்கிங் வந்து வேறு லெவலில் இருக்குது. இப்போ காலேஜ் படிக்கிற பொண்ணு கூட இதை போட்டுட்டு போகலாம். எப்போவுமே ஜிமிக்கி வந்து ஓல்டு ஃபேஷன் தான். ஆனாலும் ஜிமிக்கிக்கு எப்போவுமே மவுசு குறையவே குறையாது. இந்த ஜிமிக்கி உள்ள ஒரு மணி மாதிரி ஒன்று வச்சு ரொம்ப அழகாகவே இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக வேர் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி போட்டு பார்த்தா சூப்பராக இருந்தது. பவுன் மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த கலர் போகாதுன்னு நினைக்கிறேன். இந்த கல் எல்லாமே நல்லா பதிச்சு வச்சுருக்காங்க. மேலே ஒரு கம்பி வளைவு கொடுத்ததுனால இந்த கம்பியுமே அந்த கல்லுமே விழாது. ரொம்ப ஸ்ட்ராங்கு. என்னால் வந்து டக்குன்னு அதை எடுக்கவே முடியல. இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. என்னால் வந்து டக்குன்னு எடுக்கவே முடியல. அந்த ஸ்பாஞ்சு மாதிரி வச்சுருக்காங்க இல்லையா, அதில் வந்து நல்லா டைட்டாக க்ரிப்பாக வச்சுருக்காங்க. அதனால் இந்த கம்பலை வந்து நம்ம கையில் வர்றதுக்குள்ளே எத்தனை இடத்துல தூக்கி தூக்கி போடுறாங்களோ தெரியல. அதனால தானே நம்ம இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. திருகாணி எல்லாமே ரொம்ப டைட்டாக இருக்குது. அந்த திருகு எல்லாமே சூப்பராக இருந்தது. நம்ம போய் கடையில் போய் பார்த்து பார்த்து வாங்கினா கூட நம்மளால் இந்த மாதிரி செலக்ட் பண்ண முடியாது. ஆன்லைன் ஷாப் வந்து ஒரு சிலர் வந்து நல்லா இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த கம்பலுக்கு வந்து நான் 100% மார்க் போட்டுடலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வாங்கி வேர் பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன ஆசைகளை நம்ம நிறைவேற்றிக்கலாம் இல்லையா? ஏன்னா நம்ம கடைக்கு போய் கோல்டு வாங்கி போடுற காலம்லாம் இப்போது இனி வரும் காலங்களில் கொஞ்சம் நினச்சி பார்க்குறது கொஞ்சம் வருத்தமாகக்கூடிய விஷயந்தான். அதனால் என்னோடய சஜஷன் என்ன சொல்லணும்னு பாருங்கள். திருவாணிலாம் ரொம்ப நல்லா டைட்டாகவே இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. கலருமே அப்படியே பவுனு மாதிரியே தெரியுது. கவரிங்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம போட்டு பழகி அந்த கலர் போனால் தான் நமக்கு அந்த மாதிரி தெரிய வரும்னு நினைக்கிறேன். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீ அடுத்து ஏதாவது வாங்கும்போது உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். Okay, bye, thank you.